இயேசு பெருமானுடைய ஆசீர்வாதம், சமாதானம், சந்தோஷம் உங்களுடைய வாழ்விலே சிறந்து விளங்க, உங்களுடைய வாழ்விலே சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம், பாதுகாப்பு விளங்க உங்களை ஆசீர்வதிக்க உங்களோடு கொண்டாட நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கே எங்களோட சேர்ந்து கரங்களை தட்டி எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி, பாடல் குழுவை எல்லாரும் கரங்களை தட்டி, ஓ நாங்கள் உங்களை வரவேற்றிருக்கிறோம். அண்ணன் மாரே, தம்பி மாரே, வாங்க, எல்லாரும் வாங்க. ஒரு செய்தி சொல்லுகிறோம். அந்த செய்தியை கேட்டு எங்களோடு ஆண்டவரை மையப்படுத்துங்க.
அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க, அக்கா மாரே ஐயா மாரே வாங்க, அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க, அம்மா மாரே ஐயா மாரே வாங்க. நல்ல செய்தி சொல்லுவேன், இன்னும் கொஞ்சம் கேளுங்க, என்னாலும் எப்போதும் சந்தோஷமே. நல்ல செய்தி சொல்லுவேன், இன்னும் கொஞ்சம் கேளுங்க, என்னாலும் எப்போதும் சந்தோஷம். அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க, அக்கா மாரே ஐயா மாரே வாங்க, ஐயா மாரே அம்மா மாரே வாங்க, அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க.
வாங்க வாங்க.
இந்த உலகம் என்றும் நமக்கு சொந்தமில்லையே இல்லையே, பரமகானா தேசம் ஒன்று கர்த்தர் வைத்தார் நமக்காக. நம்ம வீடு அங்கதானுங்க, இந்த நாளும் இன்பம் தானுங்க. நம்ம வீடு அங்கதானுங்க, இந்த நாளும் இன்பம் தானுங்க. அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க, அக்கா மாரே ஐயா மாரே வாங்க, அம்மா மாரே தம்பி மாரே வாங்க, அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க. மனிதன் செய்த பாவங்கள் எல்லாம் மன்னித்து ரட்சிப்பை தந்திடவே இயேசு வந்தார் நம்மை அழைக்க, புதிய பாதையில் நடத்தி செல்ல. நல்ல மேய்ப்பர் நம்ம இயேசுங்க, அவர் பின்னால் போவோம் பாருங்க. நல்ல மேய்ப்பர் நம்ம இயேசுங்க, அவர் பின்னால் போவோம் பாருங்க. அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க, அம்மா மாரே அண்ணா மாரே வாங்க, அம்மா மாரே ஐயா மாரே வாங்க, அண்ணன் மாரே தம்பி மாரே வாங்க. இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் சொல்லிக்கொள்ள ஒண்ணுமே இல்லையே. எதற்காக பிறந்தோம், எதற்காக வாழ்ந்தோம், எங்கே நாம் போக போகிறோம்? இந்த நேரத்தில் இத நினைச்சு பாருங்க, உங்க வாழ்க்கைதான் இப்போ மாற வேணுங்க. இந்த நேரத்தில் இத நினைச்சு பாருங்க, உங்க வாழ்க்கைதான் இப்போ மாற வேணுங்க. தம்பி மாறே வாங்க, அக்கா மாறே ஐயா மாறே வாங்க, அம்மா மாறே ஐயா மாறே வாங்க, அண்ணன் மாறே தம்பி மாறே வாங்க. நல்ல செய்தி இன்னும் கொஞ்சம் கேளுங்க, என்னாலும் எப்போதும் சந்தோஷமே. நல்ல செய்தி சொல்லுறேன், இன்னும் கொஞ்சம் கேளுங்க, என்னாலும் எப்போதும் சந்தோஷமே. அண்ணன் மாறே தம்பி மாறே வாங்க, ஐயா மாறே ஐயா மாறே வாங்க, ஐயா மாறே அம்மா மாறே வாங்க, அண்ணன் மாறே தம்பி மாறே வாங்க.
எவ்வளவுதானா? எவ்வளவு நன்றாய் உற்சாகமாக உற்சாகமாக ஆண்டவராகிய அஹ், இயேசு கிறிஸ்து மனுக்குலத்தை மீட்பதற்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர் பிறந்தார். மனுக்குலத்தை மீட்பதற்காக அவர் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக பிறந்தார். அதை இன்றைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுகள் மட்டும் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், அவர் எதற்காக பிறந்தார் என்று சொன்னால், தன்னுடைய பிள்ளைகளாகிய மனுக்குலத்தை மீட்பதற்காக, தன்னுடைய பிள்ளைகளாகிய ஜனங்களை இருளிலிருந்து, பாவத்திலிருந்து, வேதனையிலிருந்து, கண்ணிலிருந்து, கவலையிலிருந்து, துக்கத்திலிருந்து மீட்பதற்காக, சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் தருவதற்காக ஆண்டவராகிய தேவனாகிய கர்த்தர் அவர் மனிதனாக பிறந்தார். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துவோம்.
லா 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 லா. கிறிஸ்துமஸ் என்றால் கொண்டாட்டமே, ஆடி பாடி மகிழும் நாட்களே, ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே. கிறிஸ்துமஸ் என்றால் கொண்டாட்டமே, ஆடி பாடி மகிழும் நாட்களே, ஒன்றாக கூடியே கரங்களை தட்டியே இயேசுவை கொண்டாடுவாங்களே. லா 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 லா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடு, கூடாததே ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மால எல்லாம் கூடு, கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கரும்புயல் அடக்கினீரே, கடல் மீது நடந்தீரையா, கரும்புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடு, கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கிருப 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 எல்லாம் கிருப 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 எல்லாம் கிருப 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 நான் இல்ல, என் பலம் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருபை. நான் இல்ல, என் பலம் இல்ல, என் டேலண்ட் இல்ல, எல்லாம் கிருபை. கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 எல்லாம் கிருபை, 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 கிருபை. படிக்கல, உயரல, பட்டதாரி ஆகல, ஆனாலும் வாழ்கிறேனே. ஏ, ஏ, ஏ. நிற்கிற நீர் மூலமாகாமலே இருக்கிற, ஆனாலும் நிற்கிறனே. ஏ, ஏ, ஏ. படிக்கல, உயரல, பட்டதாரி ஓ, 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 ஓ. ஆனாலும் நிற்கிறனே. ஏ, ஏ. கிருப, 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 எல்லாம் கிருப, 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 எல்லாம் கிருப, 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 கிருப. ப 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 ப. கீழே கிடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு. கீழே கிடந்த என்ன மேல தூக்கி வச்சு, கிருப மேல கிருப தந்து உயர்த்தி வச்சு. உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், கிருப மேல கிருப தந்து உம்மை துதிப்பேன், உம்மை துதிப்பேன், நான் உம்மை துதிப்பேன், கிருப மேல கிருப தந்து உம்மை துதிப்பேன். பப்பா பா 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 பப்பா பா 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 பப்பா பா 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 பப்பா பா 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 பப்பா பா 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 பா.
பாடல்கள் வேண்டுமா? பாடுகிற பொழுது நீங்கள் கரங்களை தட்ட வேணும். நீங்க பார்த்து கொண்டிருக்க கூடாது, பங்காளர்களாகி மாறிட வேணும். நான் உங்களோடு கொண்டாடுறதுக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்க மட்டும் கரங்களை தட்டி பாடினால் போதாது. ஆ, பாடுகிற பொழுது, கரங்களை தட்டுகிற பொழுது ஏசப்பா வருவார். அவர் எங்களுடைய வாழ்வில் ஆசீர்வாதத்தை தருவார். ஓகே, பாடுற பொழுது நீங்க எல்லாரும் கரங்களை தட்ட, சிறியவர்கள் என்று இல்லாமல் பெரியவர்கள் என்று இல்லாமல் எல்லாரும் எங்களை உற்சாகப்படுத்தினால்தான் இங்க கரங்களை தட்டுகிறவர்கள், பாடுகிறவர்கள், இந்த ஆக்டோபேட் வாசிக்கிறவர்கள் எல்லாருமே உற்சாகமாக இருப்பார்கள். ரைட், கரங்களை
ஆடி வேண்டாம் இந்த நிலைமை இருக்காடா.
ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கின்றாய். ஓ மனிதனே, மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணிற்கே நீ திரும்புவாய். மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணிற்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மண்ணில் பிறந்த மானிடனே, மண்ணிற்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகிறாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ
தங்களுடைய வாழ்விலே தெய்வமாக, தங்களுடைய குடும்பத்திலே தெய்வமாக, தங்களுடையதான இல்லத்திலே தெய்வமாக, தங்களுடைய சமூகத்திலே தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஜீவனுள்ளவர்களாக இருப்பார்கள். ஜீவனுள்ளவர்களுடைய தேசத்திலே எப்பொழுதும் சுகித்திருப்பார்கள். தேவ சமாதானம் அவருடைய வாழ்விலே அது உண்டாயிருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்தும் தேவ சமாதானம் உங்களுக்கும் உங்களுடையதான குடும்பத்திற்கும் உங்களுடைய வீட்டிற்கும் இந்த கிராமத்திற்கும் உண்டாயிருக்க நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நாங்கள் எங்களுடைய ஜெபங்களையும் எங்களுடையதான விண்ணப்பங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இன்னும் ஒரு சில பாடல்களை உங்கள் மத்தியிலே நாங்கள் வழங்கி நாங்கள் விடைபெற்று செல்ல போகின்றோம். எத்தனை பேர் நாங்கள் விடைபெற்று செல்கிறது உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறது? விருப்பமாக இருந்தால் கரங்களை தட்டி தான் காண்பீங்கள் பார்க்கலாம். ஆ, ஒருவருக்குமே விருப்பம் இல்லை. நாங்கள் இங்கே இருந்து கொண்டு இன்னும் சில காரியங்களை பாடல்கள் உங்கள் மத்தியிலே பாடல் வேண்டும் என்று எத்தனை பேர் விரும்புறீங்க? விரும்புகிற கரங்களை தட்டி காண்பீங்கள் பார்க்கலாம். இந்த பிரதேசத்தை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறோம். மற்றும்.